பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, டீ வடிகட்டுற அந்த வடிகட்டி இருக்கு இல்லைங்களா, அது வந்து கிழிஞ்சிருச்சு, அந்த ஃபில்டர் அந்த கிளாத் வந்து கிழிஞ்சிருச்சு அப்படின்னா நம்ம தூக்கி தானே போட்டுருவோம். அப்படி தூக்கி போடாமல் அந்த கிளாத்தை மட்டும் தனியாக கட் பண்ணி ரிமூவ் பண்ணிவிட்டு நான் எப்படி மார்க் பண்ணுறனோ அந்த மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு கத்தி ஹீட் பண்ணிவிட்டு இதே மாதிரி கட் பண்ணி விட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாருக்குமே ஒரு பெரிய ஹாய் சொல்லிக்கலாங்க. கனகவல்லி, ராணி, பிரியா ஸ்ரீதர், ஜெனிஃபர், ஜோஷன், ரேவதி, ஜஷ்வந்த், கவிதா, மணிபாரதி இவங்க எல்லாருக்குமே ஒரு பெரிய ஹாய் சொல்லிக்கலாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், நான் வந்து கத்தி ஹீட் பண்ணிவிட்டு நம்ம மார்க் பண்ணோம் இல்லைங்களா, அதே மாதிரி கட் பண்ணிவிட்டு கட் பண்ண உடனே அந்த பிளாஸ்டிக்கை கொஞ்சம் வெளிப்பக்கமாக இருக்க மாதிரி இழுத்து பிடிச்சி விடுங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு ஒரு ஹூக் மாதிரி கிடைக்கும். பாருங்கள், நம்ம அப்புறம் இழுத்தோம் அப்படின்னா வராது. ஸோ அதனால் கட் பண்ணும்போது சூடாக இருக்கும் இல்லைங்களா அந்த பிளாஸ்டிக், அந்த நேரத்துலேயே நம்ம கை வச்சு இந்த மாதிரி வெளிப்பக்கமாக வளைச்சி விடணும். ஸோ இந்த மாதிரி வளைச்சி விட்டுட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு சூப்பராக ஒரு நாலு ஹூக் வந்து சுற்றிலுமே கிடைச்சிருங்க. ஒவ்வொரு சைடும் ரெண்டு ஹூக்ஸ் இருக்கிற மாதிரி இருக்கும். அடுத்தது இதுக்கு கொஞ்சம் டெக்கரேட் பண்ணுறதுக்காக நான் வந்து பிளாக் கலர் பெயிண்ட் எடுத்திருக்கேன். இதை அப்படியே யூஸ் பண்ணோம் அப்படின்னா கொஞ்சம் பார்க்குறதுக்கு நல்லா இருக்காது அப்படின்றதால கொஞ்சம் பெயிண்ட் பண்ணி யூஸ் பண்ணோம் அப்படின்னா நீட்டாக இருக்கும்ன்றதால பெயிண்ட் பண்ணி எடுத்துக்கிறேங்க. உங்களுக்கு வேண்டாம் அப்படின்னா நீங்கள் பெயிண்ட் பண்ணாமல் அப்படியே கூட யூஸ் பண்ணிக்கலாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃபுல்லாகவே ஃப்ரண்ட் அண்ட் பேக் நான் வந்து பெயிண்ட்டை வந்து அப்ளை பண்ணிக்கிறேன். ஃபுல்லாக அந்த சர்க்கிள் இருக்கு இல்லைங்களா, அந்த சர்க்கிள் சுற்றியுமே பெயிண்ட் அப்ளை பண்ணி முடிச்சிட்டேன். டாப்பில் அந்த கைப்பிடி இருக்குங்களா, அந்த கைப்பிடியில் ஃபுல்லாக வந்து பெயிண்ட் அப்ளை பண்ணாமல் ஜஸ்ட் லைன்ஸ் மாதிரி கொடுத்துக்கிட்டேன். ஸோ அது இன்னுமே பார்க்குறதுக்கு நல்லா லுக்காக இருந்துச்சுங்க. பாருங்கள், நான் ஃபுல்லாக கீழே பெயிண்ட் பண்ணி முடிச்சிட்டேன். இப்போ நம்ம டாப்பில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி லைன்ஸ் மாதிரி போட்டுக்கலாம். நீங்கள் டிஃப்ரெண்ட் கலர்ஸில் கூட பெயிண்ட் பண்ணி எடுத்துக்கலாங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பெயிண்ட் பண்ணி முடிச்சுட்டு நல்லா ஆற வச்சு எடுத்துக்கோங்க. அவ்வளோதாங்க, நம்மளுடைய சூப்பரான ஆர்கனைசர் ரெடி ஆயிடுச்சு. இப்போ வேஸ்ட்டாக குப்பையில் தூக்கி போடக்கூடிய ஒரு டீ ஃபில்டரை யூஸ் பண்ணி ஒரு சூப்பரான மல்டி பர்பஸ் ஆர்கனைசர் ரெடி பண்ணியாச்சுங்க. பார்க்க தாங்க சிம்பிளாக இருக்கும், ஆனால் யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்கும். பாருங்கள், கீழே வந்து அந்த லைட்டாக வந்து யூ ஷேப்பில் இருக்குங்களா, அந்த பிளாஸ்டிக்கில் ஒரு எஸ் ஹூக் வந்து மாட்டி விட்டுட்டேன். நீங்கள் எஸ் ஹூக் கிட்டே இல்லை அப்படின்னா ஒரு பேங்கிள், மெட்டல் பேங்கிளை கட் பண்ணி இந்த மாதிரி எஸ் மாதிரி வளைச்சு அழகாக ஹேங் பண்ணிக்கோங்க. இப்போ நான் வந்து கரண்டிகள்லாம் எடுத்திருக்கேன். இந்த கரண்டிகளில் அந்த ஹோல்ஸ் கொடுத்துருப்பாங்க இல்லைங்களா, அந்த ஹோல்ஸில் வந்து ஒரு கயிறை வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி அந்த கரண்டியில் ஹோல்ஸ் இருக்கும் இல்லைங்களா, அது வழியாக இன்செர்ட் பண்ணி இந்த மாதிரி கட்டி விட்டுருங்க. நாட் போட்டு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்க ஆர்கனைசரில் இந்த கரண்டிகளை அழகாக நம்ம ஹேங் பண்ணி யூஸ் பண்ணிக்க முடியுங்க. ஸோ ஹேங் பண்ணுறதுக்காக நான் வந்து கயிறு வந்து கட்டி எடுத்திருக்கேன். நாலு கரண்டிகள்லையுமே நான் வந்து கயிறு வந்து கட்டிட்டேங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி கட்டி முடிச்ச பிறகு நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கோம் இல்லைங்களா, அந்த ஆர்கனைசரில் அழகாக இந்த கயிறை யூஸ் பண்ணி நம்ம ஹேங் பண்ணிக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம அந்த ஆர்கனைசரை எங்கே மாட்ட போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பாத்திரம் கழுவுற கூட இருக்கு இல்லைங்களா, பாத்திரம்லாம் வாஷ் பண்ணி போடுற கூட, அந்த கூடையில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஹெஸ் ஹூக்கில் அந்த ஆர்கனைசரை ஹேங் பண்ணி விட்டுருங்க. ஹேங் பண்ணி விட்டுட்டீங்க அப்படின்னா கீழே இருக்கக்கூடிய அந்த எஸ் ஹூக் இருக்குங்களா, அதில் வந்து நீங்கள் குக்கருடைய அந்த கேஸ்கெட்லாம் போட்டு இந்த மாதிரி ஆர்கனைஸ் பண்ணிக்கலாம். சைடில் இருக்கக்கூடிய அந்த ஹூக்கில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கரண்டிகளை நீங்கள் அழகாக ஹேங் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரே ஒரு டீ ஃபில்டரில் நம்ம எத்தனை பொருட்களை அழகாக ஆர்கனைஸ் பண்ணி வச்சுக்க முடியுதுன்னு. இந்த மாதிரி குக்கர் கேஸ்கெட்ஸ் எல்லாம் ஆர்கனைஸ் பண்ணி வைக்கிறதுக்கு இந்த ஆர்கனைசர் ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்குங்க. ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். சிங்க் பக்கத்துலேயே இருக்கக்கூடிய பாத்திர கூடையில் ஹேங் பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்கள் டேரெக்டாக வாஷ் பண்ணி இந்த ஆர்கனைசர்லேயே ஹேங் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி வார்ம் வாட்டர்லாம் வாங்கினா கொடுப்பாங்க இல்லைங்களா, இந்த பாட்டிலை வந்து எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. இந்த பாட்டிலுக்கு மேலே இருக்கக்கூடிய ஸ்டிக்கர்ஸை ரிமூவ் பண்ணிட்டு நான் எப்படி கட் பண்ணணும் அந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாருக்கும் ஒரு பெரிய ஹாய் சொல்லிக்கலாங்க. ரோஹிணி, அன்னபூரணி, கனகவல்லி, சல்மான், சிவராஜ், அன்பு, வினோத், ஃபாத்திமா, ரதி இவங்க எல்லாருக்குமே ஒரு பெரிய ஹாய் சொல்லிக்கலாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், நான் மேலே இருக்கக்கூடிய போர்ஷனை கட் பண்ணிவிட்டு ரெண்டு லேஸ் வந்து ப்ளூ கலரில் எடுத்திருந்தேன். அந்த லேஸை க்ளூ அப்ளை பண்ணி நான் எப்படி ஒட்டணும் அந்த மாதிரி டாப்பில் ஒன்றும் பாட்டமில் ஒன்றும் ஒட்டி விட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதாங்க. பாருங்கள் எவ்வளோ நீட்டாக அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஒட்டி முடிச்ச பிறகு டபுள் சைட் டேப் இருந்தால் எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்த டபுள் சைட் டேப்பை யூஸ் பண்ணி இந்த ஆர்கனைசரை நம்ம வாலில் வந்து ஹேங் பண்ண போகிறோம். பாருங்கள், இந்த மாதிரி டபுள் சைட் டேப் கொஞ்சமாக கட் பண்ணி இதனுடைய ஒரு சைடில் மட்டும் ஒட்டி எடுத்துக்கலாம். சென்டரில் வந்து இந்த மாதிரி ஒட்டி விட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம இதை இந்த ஸ்டிக்கர்ஸ்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு உங்ககிட்ட ஸ்விட்ச் போர்டெலாம் இருக்கும் இல்லைங்களா வீட்டில், அந்த இடத்துல ஸ்விட்ச் போர்டு பக்கத்தில் நீங்கள் இதை வந்து ஒட்டி விட்டுருங்க. எதுக்காக இதை யூஸ் பண்ணிக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேபிளை ஆர்கனைஸ் பண்ணதுக்கு யூஸ் பண்ண போகிறாங்க. எல்லார் வீட்லையுமே இந்த மாதிரி ஸ்விட்ச் போர்டில் ஒரு சார்ஜர் வந்து எந்த நேரமும் இருந்துகிட்டே இருக்குங்க. அந்த சார்ஜருடைய கேபிள் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சார்ஜ் போட்டு முடிச்ச பிறகு கீழே அப்படியே தொங்கிட்டே இருக்கும். நம்ம உட்காரும்பொழுது எழுந்துக்கும் போது ரொம்பவே டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஒரு கண்டெய்னர் வந்து பக்கத்தில் ஒட்டி விட்டுட்டீங்க அப்படின்னா சூப்பராக அதுக்குள்ளே இந்த கேபிள் இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணி வச்சு ஆர்கனைஸ் பண்ணிக்கலாம். கீழவும் டிஸ்டர்பன்ஸாக இருக்காது. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி ஸ்வீட் பாக்ஸ் எப்படி ரீயூஸ் பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. இந்த ஸ்வீட் பாக்ஸை ஃபஸ்ட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணி எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். க்ளோஸ் பண்ணி எடுத்த பிறகு மார்க்கர் யூஸ் பண்ணி நான் எப்படி மார்க் பண்ணுறனோ அந்த மாதிரி மார்க் பண்ணி எடுத்துக்கோங்க. மார்க் பண்ணி எடுத்துட்டு அதுக்கப்புறமா நம்ம கத்தி ஹீட் பண்ணிவிட்டு கட் பண்ணிக்கலாம். நம்ம அப்படியே டேரெக்டாக கட் பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு தேவையான மாதிரி நம்மளுக்கு ஷேப் வந்து கொண்டு வர முடியாதுங்க. ஸோ அதனால் நான் ஃபஸ்ட்டு மார்க் பண்ணிக்கிறேன், அதுக்கப்புறம் கட் பண்ணி எடுக்க போகிறேன். பாருங்கள், நான் மார்க் பண்ணி முடிச்சுட்டேன். இப்போ நம்ம கத்தியை நல்லா ஹீட் பண்ணிவிட்டு எப்படி மார்க் பண்ணமோ அதே மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. உங்களுடைய நேமும் நம்மளுடைய சேனலை வாசிக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா உங்களுடைய பாசிட்டிவ் கமெண்ட்ஸை இந்த வீடியோடைய கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். கண்டிப்பாக நெக்ஸ்ட் லாங் வீடியோவில் உங்களுடைய நேமும் வாசிக்க போடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், நான் வந்து எப்படி மார்க் பண்ணணும் அதே மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கிறேங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு சென்டரில் இருக்கக்கூடிய அந்த பிளாஸ்டிக்கை மட்டும் நம்ம ரிமூவ் பண்ணிடலாங்க. டாப்பில் வந்து பார்த்திங்கன்னா சின்ன சின்னதாக ஹோல்ஸ் வந்து ஸ்கொயர் ஷேப்லையோ இல்லை வந்து ரெக்டாங்கிள் ஷேப்லையோ எப்படி வேணாலும் குட்டி குட்டியாக ஹோல்ஸ் வந்து போடணும். அப்படின்னா சர்க்கிள் ஷேப்பில் கூட நீங்கள் போட்டு எடுத்துக்கலாம். நான் வந்து ஸ்கொயர் ஷேப்பில் வந்து போட்டு எடுத்துக்கிறேன். ஸோ இந்த மாதிரி நம்ம கட் பண்ணிவிட்டு அந்த பிளாஸ்டிக்கை ரிமூவ் பண்ணிடலாங்க. மூணு போர்ஷன் வந்து நான் வந்து ரெடி பண்ணிக்க போகிறேன் டாப்பில் ஹோல்ஸ் இருக்க மாதிரி. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் ஃபுல்லாக கட் பண்ணி முடிச்சிட்டேன். அவ்வளோதாங்க. இப்போ நம்ம ஹேங் பண்ணுறதுக்கு மட்டும் ஒரே ஒரு ஹோல்ஸ் வந்து போட்டு எடுக்க போகிறோம். அந்த ஹோல்ஸ் எங்கே போடணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூடி கழலாத மாதிரி ஹோல்ஸ் வந்து நீங்கள் போட்டு எடுத்துக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி சென்டரில் நான் எப்படி ஹோல்ஸ் போடுறனோ அதே மாதிரி ஹோல்ஸ் போட்டு எடுத்தீங்க அப்படின்னா இந்த பாக்ஸ்லேருந்து அந்த மூடி கழண்டு வரவே வராதுங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டு சைட்லேயும் வந்து ஹோல்ஸ் போடணும். மூடிலையும் போடணும், அந்த கண்டெய்னர்லேயும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஹோல்ஸ் போடணும். அப்போ தான் வந்து ஹூக்கில் ஹேங் பண்ணும்பொழுது உங்களுக்கு கரெக்டாக இருக்குங்க. பாருங்கள், ரெண்டு ஹோல்ஸ்லேயும் நம்ம இன்செர்ட் பண்ணும்பொழுது கரெக்டாக ஹேங் ஆகிடுச்சு. அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய சூப்பரான ஆர்கனைசர் ரெடி ஆகிடுச்சு. டாப்பில் ஹோல்ஸ் போட்டோம் இல்லைங்களா, அதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த மாதிரி சிசர், நைஃப் எல்லாத்தையுமே வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். சென்டர் போர்ஷன் கட் பண்ணோம் இல்லைங்களா, அங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி குட்டி குட்டி நெய் பாட்டில்ஸாக இருக்கட்டும், இல்லை குக்கர் விசில்ஸாக இருக்கட்டும் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாங்க. அப்படி இல்லைனா காஃபி தூள் பேக்கெட்ஸ், மசாலா பேக்கெட்ஸ்லாம் கூட சென்டர் போர்ஷனில் நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். உங்களுக்கு எப்படி தேவைப்படுதோ அந்த மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பூன்ஸ்லாம் கூட நீங்கள் தேவைப்பட்ட ஆர்கனைஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி பிளாஸ்டிக் கண்டெய்னர்ஸை எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. ஃபஸ்ட்டு நான் வந்து ரெண்டு ஸ்வீட் பாக்ஸ் எடுத்திருக்கேன். ஒன்று வந்து பெரிய சைஸ், இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா இதை விட சின்ன சைஸ் இருக்கிற மாதிரி ஸ்வீட் பாக்ஸ் எடுத்துட்டு பெரிய சைஸ் ஸ்வீட் பாக்ஸை இந்த மாதிரி ரெண்டு சைடில் ஆப்போசிட் சைடில் கட் போட்டு விட்டுக்கோங்க. கட் பண்ணி விட்டுட்டு பாட்டமில் வந்து பார்த்தீங்கன்னா கட் பண்ணோம் இல்லைங்களா, அதுக்கு ஸ்ட்ரைட்டாக இருக்க மாதிரி ஸ்ட்ரைட் லைனில் ஹீட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஹீட் பண்ணிட்டு இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு ஈஸியாக ஃபோல்ட் ஆகிடும். ரொம்ப ஹீட் பண்ணிடக்கூடாது. இந்த மாதிரி லைட்டாக ஹீட் பண்ணிட்டு இந்த மாதிரி ஷேப்பில் வி ஷேப்பில் ஃபோல்ட் பண்ணி எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம சின்ன சைஸ் ஸ்வீட் பாக்ஸ் எடுத்துருக்கோம் இல்லைங்களா, அதை எடுத்துக்கலாம். இந்த ஸ்வீட் பாக்ஸை நம்ம கட் பண்ணி இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கோம் இல்லைங்களா, இந்த ஸ்வீட் பாக்ஸுடைய டாப்பில் வந்து க்ளூ அப்ளை பண்ணிவிட்டு நம்ம சின்ன ஸ்வீட் பாக்ஸை ஒட்டி விட்டுடலாங்க. இதுக்கு நான் யூஸ் பண்ணியிருக்கிறது ஹாட் க்ளூ ஸ்டிக் தான். இந்த மாதிரி அந்த க்ளூ ஸ்டிக்கை ஹீட் பண்ணிவிட்டு அப்ளை பண்ணி விட்டுருங்க. அதுக்கப்புறம் சின்ன ஸ்வீட் பாக்ஸ் எடுத்து நான் எப்படி ஃபிக்ஸ் பண்ணுறனோ அந்த மாதிரி சென்டரில் வச்சு ஃபிக்ஸ் பண்ணிங்க அப்படின்னா அழகாக ஃபிக்ஸ் ஆகிடுங்க. அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம இதை கொஞ்சம் டெக்கரேட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இதுக்கு நான் வந்து ரெட் கலர் பெயிண்ட் எடுத்துக்கிறேன். ரெட் கலர் பெயிண்ட்டை எடுத்து இந்த பார்டர்ஸில் மட்டும், அதாவது அந்த பாக்ஸுடைய வாய்ப்பகுதியில் மட்டும் நீங்கள் பெயிண்ட் பண்ணி எடுத்தீங்க அப்படின்னா இந்த ஆர்கனைசருடைய ஷேப் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பர்ஃபெக்டாக கரெக்டாக தெரியும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் பெயிண்ட் பண்ணி முடிச்சிடுறேன். அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய சூப்பரான ஆர்கனைசர் ரெடி பண்ணியாச்சு. இந்த ஆர்கனைசரை உங்களுக்கு தேவையான மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பெயிண்ட் பண்ணி முடிச்ச பிறகு எவ்வளோ அழகாக க்யூட்டாக இருக்குன்னு சொல்லிட்டு இந்த ஆர்கனைசரில் உங்களுக்கு மூணு போர்ஷன்ஸ் இருக்கும். சைடில் ரெண்டு போர்ஷன்ஸ் இருக்கும். அங்கேயும் உங்களுடைய திங்ஸை நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். டாப்பில் இருக்கக்கூடிய அந்த போர்ஷன்லையும் நீங்கள் உங்களுடைய திங்ஸை போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாங்க. நான் வந்து ஒரு சைடில் பெயிண்ட் பாட்டில்ஸ்லாம் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்க போகிறேன். ஆப்போசிட் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா நூல் உருண்டைகள் எடுத்திருந்தேன். அந்த நூல் உருண்டைகள்லாம் வந்து ஒன் பை ஒன்னாக அப்படியே லைனாக வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டு டாப்பில் வந்து பார்த்தீங்கன்னா டஸ்டர், மார்க்கர், பென் இது எல்லாத்தையுமே வச்சு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிறேங்க. அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய சூப்பரான மல்டி பர்பஸ் ஆர்கனைசர் ரெடி பண்ணியாச்சு. இந்த ஆர்கனைசர் ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்கும், ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் இருக்குங்க. யூஸ் பண்ணுறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்கும். பாருங்கள், உங்களுக்கு எந்த பொருள் வேணாலும் டக்கு டக்குன்னு எடுத்து அதுலேருந்து யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்பவே அழகாக க்யூட்டாக இருக்கு இல்லைங்களா? இந்த ஆர்கனைசர் உங்களுக்கு பிடிச்சது அப்படின்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் தட்டி விட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூடவும் ஷேர் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ஐடியாஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சேனல் பேஜில் அப்லோட் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு தேவைப்பட்ட Pass Samayal யூடியூப் சேனல் போய் செக் பண்ணி பாருங்கள். இதே மாதிரி சூப்பரான டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரக்கணக்கில் நம்மளுடைய சஞ்சு கிரியேட்டிவ் கார்னர் யூடியூப் சேனலையும் அப்லோட் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு தேவைப்பட்ட சேனல் பேஜுக்கு போய் செக் பண்ணி பார்த்துட்டு பிடிச்சிருந்தா அந்த சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட். பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பிளாஸ்டிக் கேப்பை வந்து எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. ரீயூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி இதனுடைய உள்பக்கமாக இருக்கக்கூடிய அந்த அட்டையை வந்து இந்த மாதிரி சிசர் யூஸ் பண்ணி எடுத்தீங்க அப்படின்னா ஈஸியாக எடுத்து ரிமூவ் பண்ணிடலாம். அடுத்தது கத்தியை நல்லா ஹீட் பண்ணிவிட்டு நான் எப்படி கட் பண்ணணும் அந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பக்கத்தில் இருக்க மாதிரி ரெண்டு கட் போட்டு விட்டுட்டு அதுக்கப்புறம் சென்டரில் இருக்கக்கூடிய அந்த பிளாஸ்டிக்கை அழகாக கட் பண்ணி நம்ம ரிமூவ் பண்ண போகிறோம். நான் வந்து நாலு போர்ஷன்ஸ் வந்து ரெடி பண்ண போகிறேன். ஸோ அதுக்கேற்ற மாதிரி நான் வந்து கட்ஸ் வந்து போட்டு எடுத்துக்கிறேன். இப்போ நம்ம தேவையில்லாத போர்ஷன்ஸ்லாம் கட் பண்ணி ரிமூவ் பண்ணிடலாங்க. பாருங்கள், எக்ஸ்ட்ராவாக இருக்கக்கூடிய அந்த பிளாஸ்டிக்கை இந்த மாதிரி இந்த மூடியோடைய பாட்டமில் வந்து கட் பண்ணுங்கள். கட் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு ஈஸியாக கட் ஆகிட்டு வெளியே வந்துடுங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி தான் கட் பண்ணி எடுக்கணுங்க. மொத்தமாக வந்து ஒரு நாலு சைடில் வந்து கார்னர்ஸ் இருக்கிற மாதிரி நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேங்க. உங்களுக்கு மூணு போதும் அப்படின்னா நீங்கள் மூணாக கூட கட் பண்ணி எடுத்துக்கலாம். எனக்கு வந்து நாலு போர்ஷன்ஸ் தேவைப்படுது அப்படின்றதால நான் நாலு போர்ஷன்ஸ் இருக்க மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ், கட் பண்ணி முடிச்சாச்சு. இப்போ நம்ம இந்த கேப்புடைய ஃப்ரண்ட்டில் திருப்பிட்டு அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா டபுள் சைட் டேப்பை ஒட்ட போகிறோங்க. அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் கட் பண்ணி முடிச்சிட்டேன். பாருங்கள், ஃபைனலாக உங்களுக்கு இந்த மாதிரி தாங்க இருக்கும். நாலு போர்ஷன்ஸ் வந்து கிடச்சிருச்சு. அடுத்தது ஃப்ரண்ட்டில் வந்து நான் சொன்ன மாதிரி டபுள் சைட் டேப்பை ஒட்டி எடுத்துக்கலாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒரு ரெண்டு இடத்துல வந்து டபுள் சைட் டேப் போட்டுக்கோங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு ஸ்ட்ராங்காக இருக்கும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், டபுள் சைட் டேப் போட்டாச்சு. இப்போ நம்ம இந்த ஸ்டிக்கர்ஸ்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு வாலில் வந்து இந்த மாதிரி ஸ்டிக் பண்ணிக்கலாம். ஒட்டி விட்டுட்டோம் அப்படின்னா அழகாக இதை வந்து ஒரு கீ செயின் ஸ்டாண்டாக யூஸ் பண்ணிக்க முடியுங்க. சிசர்ஸ்லாம் கூட இதில் நீங்கள் அழகாக ஹேங் பண்ணிக்கலாம். ஐடி கார்ட்ஸ்லாம் ஹேங் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி நம்ம வீட்டில் வேஸ்ட்டாக குப்பையில் தூக்கி போடக்கூடிய ஒரு பிளாஸ்டிக் மூடியை யூஸ் பண்ணி ஜீரோ காஸ்ட்டில் ஒரு சூப்பரான ஆர்கனைசர் ரெடி பண்ணியாச்சுங்க. உங்களுக்கு தேவைப்பட ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு ரிசல்ட் எப்படி இருந்தது அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் வீடியோஸ் பார்க்குறீங்க, ஒரு கமெண்ட்டும் பண்ண மாட்டேங்கிறீங்க, ஒரு லைக்கும் பண்ண மாட்டேங்கிறீங்க. நீங்கள் லைக் பண்ணீங்க, கமெண்ட் பண்ணீங்க அப்படின்னா எனக்குமே ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும் உங்கள் வீடியோ போடுறது. பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி குட்டி குட்டி பிளாஸ்டிக் கண்டெய்னர்ஸை எப்படி ரீயூஸ் பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க.
அதில் வந்து ரெண்டு கண்டெய்னர் வந்து பார்த்திங்கன்னா ஒரே சைஸில் இருக்க மாதிரி எடுத்திருக்கேன். ஒரு கண்டெய்னர் மட்டும் குட்டியாக இருக்க மாதிரி பார்த்து எடுத்திருக்கேங்க. அதுவும் டிஃப்ரெண்ட் கலர்ஸில் வந்து எடுத்திருக்கேன். நீங்களும் இந்த மாதிரி ரெண்டு கண்டெய்னர் சேம் கலர்லையும் சின்ன கண்டெய்னர் டிஃப்ரெண்ட் கலர்லையும் சூஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. அடுத்தது இந்த மாதிரி ஒரு பிளாஸ்டிக் கண்டெய்னருடைய பாட்டமில் வந்து சர்க்கிள் ஷேப்பில் மார்க் பண்ணிவிட்டு கத்தி ஹீட் பண்ணிவிட்டு அந்த போர்ஷனை கட் பண்ணி ரிமூவ் பண்ணிவிடுங்க. இப்போ நம்ம கட் பண்ணாமல் வச்சிருக்கோங்களா அந்த கண்டெய்னருக்கு மேலே டாப்பில் இந்த மாதிரி க்ளூ அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கு மேலே கட் பண்ணி வச்சிருக்க அந்த பிளாஸ்டிக் கண்டெய்னரை இந்த மாதிரி ஒட்டி எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், ஸோ இந்த மாதிரி வச்சு ஒட்டிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு சூப்பராக ஃபிக்ஸ் ஆகிடும். ஸோ நல்லா கரெக்டாக இருக்க மாதிரி ஒட்டி முடிச்ச பிறகு நம்ம பாட்டமில் வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது கட் பண்ணாமல் இருக்கு இல்லைங்களா பிளாஸ்டிக் கண்டெய்னர் க்ளோஸ்டாக, அந்த சைடில் இப்போ நம்ம சின்ன சைஸ் கண்டெய்னரை ஃபிக்ஸ் பண்ண போகிறோம். அதுக்கு இந்த மாதிரி அந்த கண்டெய்னருடைய பேக் சைடில் க்ளூ அப்ளை பண்ணிட்டு அழகாக இந்த மாதிரி ஒட்டி விட்டுட்டீங்க அப்படின்னா சூப்பராக ஃபிக்ஸ் ஆகிடுங்க. இப்போ நம்ம இந்த பிளாக் கண்டெய்னர் வந்து கீழே வந்து பாட்டமில் இருக்கிற மாதிரி நம்ம வச்சு விட்டுடலாம். டாப்பில் வந்து கட் பண்ணோம் இல்லைங்களா அந்த ஓப்பன் இருக்கிற மாதிரி வச்சு விட்டுடலாங்க. இதுக்கு மேலே வந்து கவர் பண்ணுறதுக்காக ஒரு லேஸ் எடுத்திருக்கேன். அந்த லேஸை வந்து ரெண்டு கண்டெய்னரையும் நம்ம ஒட்டணும் இல்லைங்களா அந்த போர்ஷனை கவர் பண்ணுற மாதிரி அழகாக க்ளூ அப்ளை பண்ணி சுற்றி வந்து பார்த்தீங்கன்னா சர்க்கிள் ஷேப்பில் ஒட்டி விட்டுடலாங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி நம்ம ஒட்டி முடிச்சிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு ஒரு சூப்பரான ஆர்கனைசர் கிடச்சிருங்க. பார்க்கவே ரொம்ப க்யூட்டாக இருந்துச்சு. பாருங்கள், நான் ஒட்டி முடிச்சிட்டேன். அவ்வளோதாங்க, வேறு எதுவுமே இல்லை. நம்மளுக்கு சிம்பிளாக சூப்பராக வந்து ஒரு க்யூட்டான ஆர்கனைசர் ரெடி ஆயிடுச்சு. இந்த ஆர்கனைசரை உங்களுடைய ஹாலில் நம்ம டேபிள் போட்டிருப்பீங்களா சோஃபா பக்கத்தில், அந்த டேபிளை வச்சு அழகாக ரிமோட்டு பென் இதெல்லாம் வச்சு யூஸ் பண்ணுறதுக்கு பயன்படுத்திக்கலாம். ரொம்பவே அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு, ரொம்ப நீட்டாக இருக்குங்க, டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்குங்க. நம்ம வேஸ்ட்டாக குப்பையில் தூக்கி போடக்கூடிய பிளாஸ்டிக் கண்டெய்னர்ஸை யூஸ் பண்ணி ஜீரோ காஸ்ட்டில் சூப்பரான ஆர்கனைசர் ரெடி பண்ணியாச்சுங்க. உங்களுக்கு தேவைப்பட ட்ரை பண்ணி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எல்லார் வீட்லையுமே வந்து பார்த்தீங்கன்னா ஏதாச்சும் ஒரு வாட்டர் பாட்டில்ஸ் வந்து எம்டியாக தான் போட்டு வச்சிருப்போம். ஒன்று வந்து லீக் ஆகலாம், அப்படின்னா மூடி உடஞ்சிருக்கலாம். ஸோ அந்த மாதிரியான பாட்டில்ஸை எப்படி நம்ம ரீயூஸ் பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. பாருங்கள், அந்த பாட்டிலுடைய பாட்டமில் வந்து டபுள் சைட் டேப் போட்டு ஒட்டி விட்டுருங்க. ஒட்டி விட்டுட்டு உங்களுக்கு தேவையான இடத்துல கிச்சனில் ஏதாச்சும் ஒரு கார்னரில் வந்து இதை வந்து இந்த மாதிரி பேஸ்ட் பண்ணிக்கோங்க. நல்லா ஒட்டி விட்டுட்டீங்க அப்படின்னா ஸ்ட்ராங்காக நின்றுடும். அதுக்கப்புறமா இதில் வந்து நம்ம தேவையான பொருட்களை போட்டு வச்சுக்கலாம். நான் வந்து மத்து இருக்கு இல்லைங்களா, மத்து வந்து போட்டு வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்க போகிறாங்க. இதுக்கு பதிலாக நீங்கள் பூரி கட்டை இருக்கு இல்லைங்களா உருட்டுறது, அந்த பூரி கட்டையை கூட இது உள்ள போட்டு நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ உங்களுக்கு தேவையான மாதிரி இதை யூஸ் பண்ணிக்க முடியும். மத்து, பூரி கட்டை இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம யூஸ் பண்ணிட்டு எங்கே ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுன்னு தெரியாமல் ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். ஏதாச்சும் ஒரு இடத்துல போட்டு வச்சிருவோம், மற்ற பொருட்களை எடுக்கும்போது டிஸ்டர்பன்ஸாகவே இருக்கும் இந்த மத்தும் பூரி கட்டையும். ஸோ இதை வந்து அழகாக இந்த மாதிரி ஓரமாக நம்ம ஆர்கனைஸ் பண்ணி வச்சிரோம் அப்படின்னா பார்க்குறதுக்கும் நீட்டாக இருக்கும், எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கும் ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்குங்க. உங்களுக்கு தேவைப்பட்ட நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. நீங்கள் பூரி கட்டையை போட்டு ஸ்டோர் பண்ணி வைக்க போறீங்க அப்படின்னா மேலே இருக்கக்கூடிய வாய்ப்பகுதியை கொஞ்சம் கட் பண்ணிட்டு யூஸ் பண்ணிக்கோங்க. ரொம்பவே பெருசாக இருக்கும் வாய்ப்பகுதி. மாதிரி பிளாஸ்டிக் கண்டெய்னர்ஸை எப்படி ரீயூஸ் பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. ஒரே சைஸில் இருக்கிற மாதிரி மூணு பிளாஸ்டிக் கண்டெய்னர்ஸ் எடுத்திருக்கேன். சின்ன சைஸில் இருக்க மாதிரி ஒரு ஒயிட் பிளாஸ்டிக் கண்டெய்னர் எடுத்திருக்கேங்க. பாருங்கள், இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் கலர்ஸில் டிஃப்ரெண்ட் சைஸில் வந்து எடுத்துக்கோங்க. பிளாக் கலர் கண்டெய்னரில் வந்து பார்த்தீங்கன்னா டாப்பில் நான் எப்படி ஹோல்ஸ் போட்டிருக்கணும் அந்த மாதிரி ரெண்டு ரெண்டு ஹோல்ஸ் போட்டால் போதும், மூணு போட வேண்டியது இல்லைங்க. பாருங்கள், இப்போ நம்ம அந்த ஹோல்ஸை யூஸ் பண்ணி இந்த கண்டெய்னர்ஸை ஜாயின் பண்ணிக்கலாங்க. இந்த மாதிரி ஒரு ஸ்ட்ராங்கான கயிறு எடுத்து அந்த ஹோல்ஸ் வழியாக இன்செர்ட் பண்ணி இந்த மாதிரி நாட் போட்டு விட்டுட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஜாயிண்ட் ஆகிடும். நீங்கள் நார்மலாக வந்து கம்மோ க்ளூவோ அப்ளை பண்ணி ஒட்டினீங்க அப்படின்னா ஜாயின் பண்ண முடியாதுங்க. இந்த மாதிரி ஹோல்ஸ் போட்டுட்டு ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா ஈஸியாக ஜாயின் பண்ணிடலாம். பாருங்கள், நான் வந்து மூணு கண்டெய்னருமே அழகாக வந்து ஜாயின் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ நம்ம ஒயிட் கலர் கண்டெய்னர் வச்சிருக்கோம் இல்லைங்களா சின்ன சைஸில், அதை வந்து இதனுடைய சென்டரில் இந்த மாதிரி க்ளூ அப்ளை பண்ணிவிட்டு அழகாக வந்து ஃபிக்ஸ் பண்ணி ஒட்டி விட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதாங்க, நம்மளுடைய சூப்பரான ஆர்கனைசர் ரெடி ஆயிடுச்சு. இந்த ஆர்கனைசரில் நீங்கள் உங்ககிட்ட இருக்கக்கூடிய திங்ஸை அழகாக இந்த மாதிரி ஆர்கனைஸ் பண்ணி வச்சுக்கலாங்க. நான் வந்து டேப் ரோல், ஸ்டாப்லர், அதுக்கப்புறம் ஃபெவிகால் எல்லாத்தையுமே வந்து பார்த்திங்கன்னா இதில் ஆர்கனைஸ் பண்ணி வச்சிருக்கேன். மார்க்கர், நூல் உருண்டைகள், அதுக்கப்புறம் பெயிண்ட்டு, இந்த மாதிரி நிறைய பொருட்களை இந்த ஒரே ஆர்கனைசரில் நீங்கள் தனித்தனியாக இந்த மாதிரி ஸ்ப்ளிட் பண்ணி ஸ்டோர் பண்ணி வச்சுக்க முடியுங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு நீட்டாக அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு. இந்த ஆர்கனைசர் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை தட்டி விட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காம நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பிஸ்கெட் பேக்கெட்ஸுக்கு உள்ளே இருக்கக்கூடிய இந்த பிளாஸ்டிக் கண்டெய்னரை எப்படி ரீயூஸ் பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. அதுக்கு மேலே நான் வந்து பிளாக் கலர் பெயிண்ட் எடுத்திருக்கேன். அந்த பெயிண்ட்டை அழகாக நம்ம அப்ளை பண்ணி எடுத்துக்கலாம். நான் வந்து ஒரே கலரில் தான் பெயிண்ட் பண்ணி எடுத்திருக்கேன். உங்களுக்கு தேவைப்பட டிஃப்ரெண்ட் கலர்ஸ்லையும் நீங்கள் பெயிண்ட் பண்ணி எடுத்துக்கலாங்க. உங்களுக்கு எப்படி டெக்கரேட் பண்ணணும்னு தோணுதோ அந்த மாதிரி இந்த பிளாஸ்டிக் கண்டெய்னரை நீங்கள் டெக்கரேட் பண்ணி எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃபுல்லாகவே நான் பிளாக் கலர் பெயிண்ட் வந்து அப்ளை பண்ணி எடுத்துகிட்டு நல்லா ஆற வச்சு எடுத்துக்கிறேங்க. இப்போ நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாருக்குமே ஒரு பெரிய ஹாய் சொல்லிக்கலாங்க. கவிதா, அன்னபூரணி, மாலா சுகுமார், முகமது மீரா, கார்த்திக் ஈஸ்வரி, சாரா கிச்சன், இவங்க எல்லாருக்குமே ஒரு பெரிய ஹாய் சொல்லிக்கலாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், நான் பெயிண்ட் பண்ணி ஆற வச்சு எடுத்துட்டேன். இப்போ நம்ம பாட்டமில் வந்து பார்த்திங்கன்னா சின்ன சின்னதாக ஹோல்ஸ் வந்து போட்டு எடுத்துக்கலாங்க ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதாங்க, முடிஞ்சது. நம்மளுடைய சூப்பரான பிளான்டர் வந்து ரெடி ஆகிடுச்சுங்க. இந்த பிளான்டரில் உங்ககிட்ட இருக்கக்கூடிய இன்டோர் பிளான்ட்டை அழகாக நீங்கள் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்பவே க்யூட்டாக இருக்கும் பார்க்குறதுக்கு. அப்படி இல்லைனா பட்ரோஸ் செடிலாம் இருக்குங்களா, அந்த மாதிரி குட்டி குட்டி செடிகள்லாம் வச்சு நீங்கள் யூஸ் பண்ணிக்க முடியும். ரொம்பவே அழகாக இருக்குங்க. இதில் நீங்கள் தண்ணிலாம் ஊற்றும் பொழுது கீழே இருக்கக்கூடிய அந்த ஹோல்ஸ் வழியாக எக்ஸ்ட்ரா தண்ணி இருந்துச்சு அப்படின்னா கூட வெளியே வந்துருங்க. செடியும் வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக வளரும். பார்க்கவும் ரொம்ப நீட்டாக அழகாக க்யூட்டாக இருக்குங்க. பாருங்கள், இந்த பிளான்டர் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை தட்டி விட்டுருங்க. இந்த மாதிரி பெரிய சைஸ் கீ பாட்டில்ஸை எப்படி ரீயூஸ் பண்ணுறதுன்னு பார்க்க போகிறாங்க. ஜஸ்ட் இந்த பாட்டிலை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு டாப்பில் வந்து க்ளூ அப்ளை பண்ணிவிட்டு அந்த மூடியை டாப் போர்ஷனில் இந்த மாதிரி ஆஃப் சர்க்கிள் கவர் ஆகிற மாதிரி ஒட்டி விட்டுட்டீங்க அப்படின்னா இதை வந்து ஒரு ஆர்கனைசரை நம்ம யூஸ் பண்ணிக்க முடியும். உள்ள ஃப்ரண்ட்டில் இருக்கக்கூடிய அந்த பாக்ஸில் வந்து நீங்கள் சீப்புலாம் போட்டு வச்சுக்கலாம். மேலே இருக்கக்கூடிய அந்த மூடியில் ஏர் கிளிப்ஸ்லாம் போட்டு நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாங்க. சாயாது, கரெக்டாக உங்களுக்கு நீங்கள் எப்படி வைக்கிறீங்களோ அதே மாதிரி இருக்குங்க. ஏன்னா பாக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறதால பாட்டமில் மூடி வந்து சாயாதுங்க. ஸோ அதனால் நிறைய திங்ஸை வந்து மேலே இருக்கக்கூடிய மூடியிலையும் குட்டி குட்டியாக நீங்கள் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். குஷி clips, rubber bands, air bands எல்லாத்தையுமே அதில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாங்க. தேவைப்படுறவங்க ட்ரை பண்ணி பாருங்க. இல்லை உங்கள் வீட்டில் கண்ணாடிலாம் இருந்துச்சு, அந்த கண்ணாடி வந்து உடஞ்சி போயிருச்சு அப்படின்னா நம்ம அந்த கண்ணாடியை ஃப்ரேமோட சேர்த்து அப்படியே தூக்கி குப்பை தொட்டியில் போட்டுருவோம். அப்படி போடாமல் இந்த கண்ணாடியை மட்டும் தூக்கி போட்டுட்டு இந்த கண்ணாடியுடைய ஃப்ரேமை வந்து சூப்பராக ரீயூஸ் பண்ணிக்க முடியுங்க. இந்த ஃப்ரேமை நல்லா க்ளீன் பண்ணிவிடுங்க. க்ளீன் பண்ணிவிட்டு அழகாக வந்து இதுக்குள்ளே நீங்கள் உங்ககிட்ட இருக்கக்கூடிய ஃபோட்டோவை வந்து வச்சு அழகாக ஃபோட்டோ ஃப்ரேமாக யூஸ் பண்ணிக்க முடியுங்க. இந்த சைஸ்க்கு ஏற்ற மாதிரி உங்ககிட்ட என்ன ஃபோட்டோ இருக்கோ அதை எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா பெரிய சைஸாக இருந்துச்சு அப்படின்னா இந்த ஃப்ரேம்க்கு ஏற்ற மாதிரி நீங்கள் அந்த ஃபோட்டோவை கட் பண்ணி எடுத்துக்கலாங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், ஃபஸ்ட்டு நம்ம நல்லா க்ளீன் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் ஃபோட்டோவை இதுக்குள்ளே வந்து வச்சு லாக் பண்ண போகிறோம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், க்ளீன் பண்ணி முடிச்சாச்சு. இப்போ நான் ஒரு ஃபோட்டோ எடுத்திருக்கேன். இந்த ஃபோட்டோவை அழகாக பேக் சைடில் இந்த மாதிரி வச்சு விட்டுருங்க. வச்சு விட்டுட்டு இதனுடைய க்ளோஸ் பண்ணுற அந்த பிளாஸ்டிக் போர்ஷனை அழகாக பேக் சைடில் வச்சு நீங்கள் க்ளோஸ் பண்ணணும். க்ளோஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த ஃபோட்டோவை நல்லா அழகாக உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா அந்த லாக்கில் வந்து உட்கார்ற மாதிரி நல்லா இன்செர்ட் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த பிளாஸ்டிக்கை அதே லாக்கில் அழகாக வந்து லாக் ஆகிற மாதிரி வச்சு லாக் பண்ணிவிடுங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அழகாக நான் லாக் பண்ணி முடிச்சிட்டேன். இப்போ நம்ம இதை வந்து பேக் சைடில் இருக்கக்கூடிய ஹோல்ஸை யூஸ் பண்ணி ஹூக்லேயும் ஹேங் பண்ணிக்க முடியும். அப்படி இல்லைனா கீழே வந்து ஏதாச்சும் ஒரு இடத்துல வச்சு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள் எந்த அளவுக்கு அழகாக க்யூட்டாக இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய வேஸ்ட்டாக தூக்கி போடக்கூடிய கண்ணாடி ஃப்ரேமை யூஸ் பண்ணி சூப்பரான ஒரு ஃபோட்டோ ஃப்ரேம் வந்து ரெடி பண்ணியாச்சு. சட்டுன்னு நம்ம ரெடி பண்ணிடலாம். அதே நேரத்தில் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் இருக்கும், ரொம்ப நீட்டாக அழகாகவும் இருக்குங்க பார்க்குறதுக்கு.
இந்த மாதிரி நீங்கள் ஃப்ரிட்ஜுக்கு மேலேயோ அப்படி இல்லைனா டிவி ஸ்டாண்டுக்கு மேலேயோ வச்சு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைனா பேக் சைடில் வந்து ஒரு ஹோல்ஸ் கொடுத்துருக்காங்க இல்லைங்களா, அதை யூஸ் பண்ணி அழகாக நீங்கள் வால்லையும் ஹேங் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம வீட்டில் தயிர் பேக்கெட்லாம் வாங்கணும் அப்படின்னா தயிர் யூஸ் பண்ணி முடிச்ச பிறகு அந்த பேக்கெட்டை அப்படியே தூக்கி போட்டுருவோங்க. அப்படி தூக்கி போடுறதுக்கு முன்னாடி இந்த பேக்கெட்ஸை நம்ம கட் பண்ணி இதையுமே நம்ம ரீசைக்ளிங் பண்ணிக்க முடியுங்க. அந்த கவரில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் தயிர் வந்து அப்படியே ஒட்டி இருக்கும். அந்த தயிரை வீணாக்காமல் இந்த டிப்ஸ்க்கு பயன்படுத்திக்கலாங்க. ஃபஸ்ட்டு அந்த கவரை நான் ஓப்பன் பண்ண மாதிரி ஓப்பன் பண்ணி விட்டுட்டு அந்த கவருக்கு மேலே இந்த மாதிரி செங்கல் தூளை வந்து தூவி விட்டுருங்க. அதுக்கு மேலே உங்ககிட்ட துணி துவைக்கிற பவுடர் இருந்தால் தூவிக்கோங்க. அப்படி இல்லைனா லிக்விடாக இருந்தால் கூட அந்த லிக்விடை லைட்டாக ஆட் பண்ணிவிட்டு இப்போ நம்ம இந்த கவரை யூஸ் பண்ணி நம்ம கிட்ட இருக்கக்கூடிய பூஜை பாத்திரங்களை சூப்பராக தேய்ச்சி எடுத்துக்கலாங்க. ரிசல்ட் வந்து நிஜமாகவே சூப்பராக இருந்துச்சுங்க. பாருங்கள், நீங்கள் ஸ்க்ரப்பர் யூஸ் பண்ண தேவையில்லை, புளி தனியாக யூஸ் பண்ணிக்க தேவையில்லை. தயிர் பேக்கெட் கவரும் செங்கல் தூளும் கொஞ்சமாக துணி பவுடரும் இருந்தால் போதும். அழகாக பளிச்சுன்னு கை வலிக்காமல் நீங்கள் பூஜை பாத்திரங்களை ஈஸியாக தேய்ச்சி எடுத்துடலாங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் தேய்ச்சி முடிச்சுட்டு உங்களுக்கு வாஷ் பண்ணிவிட்டு காமிக்கிறேன். எந்த அளவுக்கு ரிசல்ட் வந்து பளிச்சுன்னு இருக்குது அப்படின்றத நீங்களே பார்த்து தெரிஞ்சுப்பீங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி பூஜை பாத்திரங்கள் வாஷ் பண்ணும்போது குடிக்கிற தண்ணி இருக்கு இல்லைங்களா, ட்ரிங்கிங் வாட்டர், அந்த தண்ணி யூஸ் பண்ணி வாஷ் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் ரிசல்ட் வந்து ரொம்பவே பளிச்சுன்னு இருக்கும். பாருங்கள், தண்ணி ஆட் பண்ணி நம்ம வாஷ் பண்ணும்போது எந்த அளவுக்கு ரிசல்ட் பிரைட்டாக பளிச்சுன்னு இருக்குன்னு சொல்லிட்டு நீங்களும் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய தயிர் பேக்கெட்ஸை தூக்கி குப்பையில் போடாமல் இந்த மாதிரி ரீசைக்ளிங் பண்ணி யூஸ் பண்ணி பாருங்கள். நான் வந்து ஒரு தயிர் பேக்கெட் கவர் எடுத்திருந்தேன். ஸோ அந்த கவரை யூஸ் பண்ணி நீங்கள் மொத்த பூஜை பாத்திரங்களையுமே தேய்ச்சி எடுத்துக்க முடியுங்க. நான் ஒரு பிளேட் மட்டும் உங்களுக்கு தேய்ச்சி காமிச்சிருக்கேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எந்த அளவுக்கு சூப்பராக பளிச்சுன்னு ரிசல்ட் இருக்குன்னு சொல்லிட்டு உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு ரிசல்ட் எப்படி இருந்தது அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம நெக்ஸ்ட் டிப்ஸ் பார்க்கலாம். என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பனானாலாம் வாங்கணும் அப்படின்னா நம்ம எப்படி தான் ஸ்டோர் பண்ணி வச்சாலும் ஒரு நாள் தாங்கவே தாங்காதுங்க, அதுக்குள்ளே கெட்டு போயிடும். பாட்டமில் இருக்கக்கூடிய அந்த பனானாஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கருப்பு கருப்பாக மாறிடும். குழந்தைங்களுக்கு கொடுத்தா கூட சாப்பிடவே மாட்டாங்க. ஸோ இதை வந்து நம்ம அவாய்ட் பண்ணுறதுக்கு நம்ம பழம் வாங்கினதும் இந்த மாதிரி ஒரு கயிறை வந்து கட்டிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். கட்டிட்டு ஒரு ஹெஸ் ஹூக் வந்து மேலே வந்து மாட்டி விட்டுருங்க. மாட்டி விட்டுட்டு அந்த ஹெஸ் ஹூக்கை கொண்டு போய் ஏதாச்சும் ஒரு கொடியில் வந்து பார்த்தீங்கன்னா ஹேங் பண்ணி விட்டுட்டீங்க, ஏதாச்சும் ஒரு ஹூக்கில் வந்து ஹேங் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஒரு பழம் கூட கெட்டு போகாதுங்க. ஒரு நாலு நாள் வரலும் கெடாமல் அப்படியே இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி நம்ம தனியாக வந்து ஹேங் பண்ணும்பொழுது சுற்றி எல்லா பக்கமே காத்தோட்டம் இருக்கிறதால உங்களுக்கு கீழே இருக்கக்கூடிய பனானாஸ், அதாவது பாட்டமில் இருக்கக்கூடிய பனானாஸ் கூட கெட்டு போகாமல் அப்படியே இருக்குங்க. எல்லா பனானாஸும் ஒரே மாதிரி இருக்கும். சீக்கிரமாக கெட்டு போகாமல் இருக்கிறதுக்கு வாழைப்பழத்தை இந்த மாதிரி நீங்கள் ஹேங் பண்ணி யூஸ் பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி ஓல்டு கிளாத்தை வந்து எப்படி ரீயூஸ் பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. இது வந்து குழந்தைங்களுடைய ஷால் தான், ஒரு பழைய ஷால். அந்த ஷாலை வந்து நான் வந்து ரீயூஸ் பண்ணிக்க போகிறேங்க. ஒரு கார்னரை இந்த மாதிரி போட்டு விட்டுட்டு நான் ஃபிங்கர் வைக்கிற மாதிரி ஃபிங்கர்ஸ் வச்சு அழகாக வந்து உள்பக்கமாக எடுத்து விடுங்க. அதுக்கப்புறம் இந்த மாதிரி சைடில் இருக்கக்கூடிய கிளாத்தை சேர்த்து பிடிச்சிட்டு ஒரு ஏர் கிளிப் வந்து எடுத்துக்கோங்க. அந்த ஏர் கிளிப்பை இதனுடைய பாட்டமில் வந்து வச்சு விட்டுருங்க. வச்சு விட்டுட்டு இப்போ நம்ம அந்த பக்கம் இருக்கும் இல்லைங்களா கிளாத், அந்த ஷாலை வந்து இந்த மாதிரி உள்பக்கமாக விட்டு வெளிப்பக்கமாக எடுத்து விடுங்க. எடுத்து விட்டுட்டு இந்த ஷாலுடைய எக்ஸ்ட்ரா போர்ஷன்ஸ் அந்த சைடு இருக்கிறது எல்லாத்தையுமே நம்ம கட் பண்ணி ரிமூவ் பண்ணிடலாம். ரிமூவ் பண்ணிவிட்டு இப்போ நம்ம இந்த ஷாலுடைய இந்த முனையை கட் பண்ணோம் இல்லைங்களா, அந்த முனையை அழகாக வந்து க்ளூ அப்ளை பண்ணி இந்த கிளிப்புடைய பாட்டமில் வந்து நம்ம ஒட்டி விட்டுற போகிறோம். பாருங்கள், இந்த மாதிரி ஹாட் க்ளூ யூஸ் பண்ணி ஒட்டினீங்க அப்படின்னா ஈஸியாக ஒட்டிடலாங்க. அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ், ஒட்டி முடிச்சுட்டேன். இப்போ நம்ம இந்த கிளிப்புடைய லாக்கை யூஸ் பண்ணி லாக் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நார்மல் கிளிப்ஸை அழகான சூப்பரான ஒரு கிளிப்பாக நம்ம மாற்றியாச்சுங்க.
இந்த மாதிரி ஒரு பழைய கிளாத் இருந்தால் போதுங்க, சூப்பராக வந்து நார்மலாக இருக்கக்கூடிய ஒரு பழைய கிளிப்பை கூட சூப்பரான கிளிப்பாக மாற்றிக்கலாங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி நம்ம அழகாக வந்து ரெடி பண்ணி யூஸ் பண்ணிக்க முடியும். உங்ககிட்டயும் பழைய ஷால்ஸ் இந்த மாதிரி குழந்தைங்களுடையது இருந்துச்சு அப்படின்னா ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த ஓரங்கள்லாம் பாருங்கள் எந்த அளவுக்கு அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி கிளாத்லாம் இருந்துச்சு அப்படின்னா வேஸ்ட் ஆக்கிடாதீங்க, இந்த மாதிரி ரீயூஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு இந்த டிப்ஸ் பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காம இந்த வீடியோவுக்கு ஒரு லைக்கை தட்டி விட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். மறக்காம நம்மளுடைய Pass Samayal யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அதுக்கு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அதுக்கு பக்கத்தில் இருக்க ஆளுன்ற பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். உங்களுடைய நேமும் நம்மளுடைய சேனலை வாசிக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா உங்களுடைய பாசிட்டிவ் கமெண்ட்ஸை இந்த வீடியோடைய கமெண்ட் செக்ஷன் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் லாங் வீடியோவில் உங்களுடைய நேமும் கண்டிப்பாக வாசிக்கப்படுங்க. என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி கீ பாட்டில்ஸ்லாம் நம்ம கீ காலியான பிறகு ஹீட் பண்ணுவோம். அப்படி ஹீட் பண்ணும்போது இந்த பாட்டில்ஸ் வந்து பார்த்திங்கன்னா உருகிடும். ஸோ இந்த மாதிரி வேஸ்ட்டாக இருக்கக்கூடிய கீ பாட்டில்ஸை நம்ம எப்படி ரீயூஸ் பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். அந்த கீ பாட்டிலுக்கு மேலே இருக்கக்கூடிய இந்த பகுதியை மட்டும் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கட் பண்ணி எடுத்துகிட்டு ஒரே ஒரு இடத்துல மட்டும் இந்த மாதிரி ஓப்பன் பண்ணுற மாதிரி கட் போட்டுக்கோங்க. கட் போட்டுட்டு இதுக்கு மேலே நம்ம அழகாக பெயிண்ட் பண்ணி எடுத்துக்கலாங்க. பெயிண்ட் பண்ணி எடுத்துட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு ஒரு சூப்பரான பர்பஸ்க்கு இதை வந்து பயன்படுத்திக்க முடியுங்க. பாருங்கள், நான் பெயிண்ட் பண்ணி முடிச்சுட்டேன். நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய ரைஸ் பேக்காக இருக்கட்டும், கட்டப்பையாக இருக்கட்டும், நம்ம என்ன தான் வந்து அரேஞ்ச் பண்ணி மடித்து வச்சாலுமே நம்ம வச்ச மாதிரி இருக்கவே இருக்காதுங்க. அப்படியே பிரிஞ்சு வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ ஸ்பேஸ் வந்து ரொம்பவே எடுத்துக்கும். அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு உங்ககிட்ட இருக்கக்கூடிய பேக்ஸை இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணிவிட்டு ரோல் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே லாக் பண்ணுறதுக்கு இதை வந்து ஒரு லாக்காக நம்ம பயன்படுத்திக்கலாங்க. இதுக்கு மட்டும் இல்லை, ஸ்க்ரீனை லாக் பண்ணுறதுக்கும் இந்த லாக்கை நீங்கள் பயன்படுத்திக்க முடியும்.